இந்த மாதிரி 30 நாளைக்கு கிராண்டாக
தேங்க்ஸ்ண்ணா. நீ ஃபோன் பண்ணதில் நான் பூக்கு விட்ட ஏர்பின் கூட எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். ஏற்கனவே ஏர்பின் இருக்கா? கொடுங்க எனக்கு.
பெருமாள்கிட்ட கேளுங்க தருவார். சித்தி விநாயக மூர்த்திக்கு சாது மண்டலஜிக்கு சாய்நாத் மகராஜுக்கு ஆஞ்சநேய சுவாமிக்கு கோபிகா ஜீவஸ்மரண
ஹரிவிட்டலே
ஜானகி சந்தஸ்மரண
ஜெய ஜெய ராமா
நம பார்வதி பதையே
ஹர ஹர மகாதேவா.
தேவ சகோதர சுப்பிரமணிய சுவாமிக்கு சாமியே
ஜெய சரணமையப்பா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஈரெட்டு சொற்கள் கொண்ட கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராம
ராம ராம ஹரே.
கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. பாமரன் வரையிலும் அங்கு பிழைத்திடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ராம ராம ஹரே ஹரே. பாவனமாக்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. தெய்வம் பேசுமா
காத்திடும் பாருங்கள், பாருங்கள், நம் குலத்தை காத்திடும் பாருங்கள். நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம் நாம் பாடி நலம் பெற பெறுவோம்.
ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணா. ஊரு துன்பம் உடல் வியாதி உள்விடாத வறுமையும் ஆற வைக்கும் அருள் மருந்து ஓம் நமோ நாராயணா. ஏக்கமாம் குழிக்குள்ளே இருண்டிருண்ட வேளையில் தூக்கிடும் துணை கரங்கள் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. கருணையான புனித கங்கை ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயண. கடுக்கடுத்து முனை தொடுத்த கால சூலம் சீருநாள் உயிர் தடுத்த கவசமாகும் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணா. உலகெல்லாம் முழங்க வேண்டும் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயண. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். பண்டரிபுரம் செல்வோம், அங்கு பாண்டுரங்கனை காண்போம். நாம் பண்டரிபுரம் செல்வோம், அங்கு பாண்டுரங்கனை காண்போம். அண்டமிரேழும் ஆண்டிடும் அந்த புண்டரிகாசனை கண்டு வணங்கிட. அண்டமிரேழும் ஆண்டிடும் அந்த புண்டரிகாசனை கண்டு வணங்கிட பண்டரிபுரம் செல்வோம், அங்கு பாண்டு ரங்கனை காண்போம். ஆஹா பண்டரிபுரம் செல்வோம், அங்கு பாண்டு ரங்கனை காண்போம். பீமா நதியில் புனித நீராடி, பீமா நதியில் புனித நீராடி, நாமாவளிகள் பாடி ஆடிட. பீமா நதியில் புனித நீராடி, நாமாவளிகள் பாடி ஆடிட பண்டரிபுரம் செல்வோம், அங்கு பாண்டு ரங்கனை காண்போம். ஆஹா பண்டரிபுரம் செல்வோம், அங்கு பாண்டு ரங்கனை காண்போம். பண்டரிபுரம் செல்வோம், அங்கு பாண்டு ரங்கனை காண்போம். நாம் பண்டரிபுரம் செல்வோம், அங்கு பாண்டு ரங்கனை காண்போம். ஜெய் போலோ பண்டரிநாத் மகாராஜ் கி.
சிவாய நம ஓம் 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 சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூர் அரசே சிவாய நம ஓம். மை பொருளே சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
நாடுடைய சிவனே போற்றி.
இறைவா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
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 வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா.
வடிவேல் முருகா வா வா.
சண்முகா முருகா முருகா வேலவா சண்முகா முருகா முருகா. வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வண்ணமயில் வாகனா முருகா. மாலா குஞ்சரி மணாலா வள்ளி மணவாளா குஞ்சரி மணாலா. வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா.
வேலவா சண்முகா முருகா முருகா வடிவேலவா சண்முகா முருகா முருகா. திருத்தணி முருகனுக்கு, சுவாமி மலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் முருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்தன சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. ஸ்பெஷலு திருக்கடுக்கம்மா. சூப்பர். உன் சேவை வரட்டும்.
செல்வனைப் போல திருமாலே நான் உனக்கு பழவடியேன். நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுமே. மணிகடம் தேரடாம் இவரோ இறையவர் பதினொரு விடையராம் இவரோ மருவிய மயிலினன் அருமகன் இவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி உறவியோடாடலும் பாடலும் தேரும் குமரகண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம் அறுவரை அணையனின் கோயில் முன்னிவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. உள்ளம் சிலம்பினகான் புனரையில் கோயில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் கைமுறை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல இருந்து அரியந்த பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஜெய ஜெகதீஷ ஹரே கிருஷ்ணா ஜெய ஜெகதீஷ ஹரே. கிங்கிணி பத கமலா கிருஷ்ணா கங்கண கரயுகலா.
ஆயிரம் பல்லாண்டு ராம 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 ராம் ராம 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 சீதாராம். வாரணமாயிரம் சூழவலம் செய்து செய்து காரண நம்பி நடக்கின்ற நெஞ்சடி
பக்தரம் ரட்சக லங்காதரண தசரத புத்திர விலோலா ஜெய ஜெய வாயு குமாரா.
வீர தீர சூர ஆஞ்சநேயர் மகாராஜுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.